ஓகே, இப்போ நீங்கள் எங்கே வந்து நிற்கிறீங்க?
இல்ஃபோர்ட்ல வந்து
இல்பர்ட் ஈஸ்டாமுக்கு வந்திருக்கிறீங்களா? என்ன ஈஸ்டாமுக்கு என்ன விஷயமா வந்து நீங்கள்?
இஸ்தான்புல் ஈஸ்தானுக்கு கல்யாணம்,
உங்களோட பிள்ளைண்ட கல்யாணம்.
அண்ணான்ற கல்யாணத்துக்கு வந்திருக்கிறீங்க, லண்டனுக்கு வந்திருக்கிறீங்க.
கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். கல்யாணம்.
அப்போ இந்த இடங்களை எப்படி சுற்றி பார்க்க எப்படி உங்களுக்கு இருக்குது?
இதான் ஃபர்ஸ்ட் ஆக்ட்.
இந்த இடம் லண்டன் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ
பார்க்க பெரிய பெரிய இடம் மாதிரி இருக்கு.
ஆ பெரிய இதை விட வேறு இடங்களும் இருக்கு.
யா
அப்போ ஆக்சியன் எப்படி இருக்கு? இங்கே வந்திருக்கிறேன், லண்டனு வந்திருக்கிறேன், எந்தெந்த இடங்களை சுற்றி பார்த்துருக்குறேன்?
இது ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தோம். பக்கம் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தோம்.
கூட இடங்கள் போயிருக்கிறார். அப்போ நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடந்த
கல்யாணம்
கல்யாண இதுக்கு தானே வந்திருக்கிறீங்க. என்ன கிருஷின்ற கல்யாண நினைவுக்கு அந்த இதில் வந்து நீங்கள் சாப்பிட்டு இருப்பீங்களா? என்ன சாப்பாடு எப்படி இருக்கு?
அருமை.
அருமை சாப்பாடு இல்லாமல் இருப்பா.
சாப்பாடு நல்ல நல்ல ரொம்ப
அதான் அந்த கடையில் பக்கத்தில் இருக்குது பனானா லிஃப்ட்ன்ற கடை. அந்த கடையையும் நாங்கள் காட்டுவோம் வீடியோவில், எங்களோட வீடியோவில். என்ன சாப்பாட்டு கடையும் இருக்கா காட்டினா நல்லதானே, நல்ல ஒரு சாப்பாட்டு தந்தோடையே காட்டுவோம். அங்கே காட்டுங்க. அது சரவண பவான், அது சரவண பவான்.
சாப்பிட்ட மாதிரி பிரமாதம் பிரமாதமான இடம்.
உண்மையில் ஒரு அழகான இடமாக அமையுதோ இல்லை இந்த உங்களோட பார்வையில் இந்த மாதிரி தெரியுது?
பார்க்க அமைதியான இடம் மாதிரி இருக்கு.
அமைதியான இடம். உண்மையில் இது வந்து இது வந்து கூடுதலாக இந்த பகுதியில் வந்து இந்தியர்கள்லாம் கூட வாழுவினம்.
கணக்க பிரத்தியாக்கள் நிக்கிறாங்க இந்த பக்கத்துல.
அதில் சரவண பவனை பார்த்தா தெரியும், இங்கே இதை பார்த்தா தெரியும், கூடுதலாக இந்தியன் வாழ்கிற ஒரு பகுதி.
போங்க.
வாங்க சிக்கனை விழுந்துட்டு போவோம்.
எடுக்கிற. ம்.
அதில் இருக்கு கடை இருக்குல்லோ, அதே கடையில் தான் அந்த கடையில் தான் கீர்த்தி வேலை செய்கிறார். அந்த என்ன கடை, என்ன பேர் அந்த கடைக்கு தெரியும்?
Subway
சப்வேயில் தான் கீர்த்தி வேலை செய்கிறார். இதுதான் எங்களுக்கு
Banana leaf.
இப்படி கிட்ட வர, இங்கே இங்கே வா, இங்கே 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 நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க, கிட்ட எடுங்க.
அதாவது வந்து கடையை எடுத்து
மேலே அருமையான சாப்பாடு, அருமையான சாப்பாடை எங்களோட கொண்டாட்டத்துக்கு வழங்கிய கடை. இந்த கடையை எடுக்க போட நாங்கள் சரி உள்ளே போவோம். உண்மையில் இந்த மாலை பொழுது காட்சி என்பது இன்னும் அழகாக இருக்கிறது இந்த இடத்தை பொறுத்தளவில். இது வந்து இல்பர்ட் என்ற நகரம், லண்டனுக்குள்ள ஒரு இடம்.
இந்த இடம் வந்து இல்ஃபர்ட் கடைன்ற முதலாளியை பற்றி சொல்ல வேணும் என்று சொன்னால், இவர் வந்து எங்களோட படித்த ஒரு நண்பர் ஒருவர். ஆனால் ஆரம்பத்தில் வந்து இவரை எங்களுக்கு யாரென்று தெரியாத ஒரு விஷயமாக கடையில் வந்து சாப்பாடுகள் ஆர்டர் கொடுக்கும்போது விசாரிக்கும் போது தான் அறிந்து கொண்டேன், என்னோட கூட படித்த ஒரு நண்பர் இவர் இரண்டாவது கடையை இந்த இடத்துல இரண்டாவது கடை இங்கே திறந்திருக்கிறார் இல்பர்ட்டில். இந்த கடையின் தரங்கள் சுவைகளை பற்றி உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்குது?
சுவை என்றால் நாங்கள் இன்றைக்கு லேம் சாப்ஸோட பண்ணாங்க.
ஆ ஆ சாப்பாடுகள் எல்லாம் ஸ்பெஷல் ஸ்பெஷல்.
பெஸ்ட் லேம் சாப்ஸ் சாப்பாடு சூப்பராக இருக்குது.
ம் ம்
சர்வீஸ் நல்லா இருக்குது. மற்றது என்ன இது நாங்கள் என்ன மரக்கறி அந்த சனா ஆர்டர் பண்ணியிருக்காரு, கார்லிக் நான் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காரு.
ஆ சூப்பராக இருக்குது.
எல்லாம் சூப்பராக இருக்குது.
இது இந்த கடை எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு?
இது இல்ஃபர்டில் இருக்குது.
இல்பர்ட் எந்த இடத்துக்கு, எந்த போஸ்ட் கோட்டை, எந்த
போஸ்ட் கோட் எனக்கு தெரியாது.
பெரிய ஆ பிராம்.
கிராண்ட்
இது வந்து இவற்றை ரெண்டாவது கடையாக்குமே. இது இவற்றை ரெண்டாவது கடையா?
இது வந்து ரெண்டு.
ஆ ரெண்டாவது கடையா? ஆ செகண்ட் அண்ணே ஓகே, உங்களோட முகம் தெரிகிறது. ஆ ஓகே. ஆ ம் ம் சொல்லுங்க.
இப்போ நாங்கள் இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ கீழே பார்ட்டி ஹால் இருக்கு.
ஆ கீழே பாட்டிக்கோலா?
இப்போ அந்த பார்ட்டி ஹாலுக்கு நாங்கள் அடுத்த பார்ட்டி எங்களை வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
இப்போ அதான் போய் நாங்கள் கீழே போய் எல்லாரும் போய் பார்த்துட்டு வரோம்.
ஆ ஆ ஆ மற்றது என்னட்டு சொன்னால், இவர் வந்து என்னோட ஒரு நண்பர், என்னோட ஒன்றா படித்த ஒருவர். எதிர்பார விதமாக ஒரு சாப்பாடு ஓர்டர் கொடுக்க வந்த இடத்தை தான் கேட்டறிஞ்ச விதத்தில் எந்த ஊர் என்று விசாரிக்கும் போது தான் எங்களோட சேர்ந்து ஒன்றா படித்த ஒரு நண்பர்.
எந்த ஸ்கூலில் படிச்சீங்க?
நாங்கள் வந்து சுழிபுரம் வடக்கு ஆறுமுக வித்தியாலயம் என்ற பள்ளிக்கூடத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா படித்த நாங்கள். அதோட என் வைஃபும் அவரோட சேர்ந்து படித்த அந்த இடங்களை நாங்கள் அவரோட நார்மலாக வந்து ஒருத்தரோட நாங்கள் கதைக்கும் போது எந்த ஊர் அதுகள் என்று விசாரிக்கும் போது தான் அப்போ தான் தெரிஞ்சிச்சு அவர் என்ற நெருங்கிய நண்பர் என்று. அப்போ இந்த இடத்த அந்த கடையும் ஒரு என்ற யூடியூப் ஊடாக இதை விளம்பரப்படுத்தணும் என்ற ஒரு ஆசை நிமித்தம் தான் இதை செய்கிறேன்.
இல்லை, சாப்பாட்டில் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாரும் என்ஜாய் பண்ணுறோம். சாப்பாடு நல்லா இருக்குது. Very nice, very nice.
Okay அண்ணா, எப்படி இருக்குது உங்களோட இடத்து?
நல்லா இருக்கு. அப்படி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். இங்கே மற்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாங்க, சாப்பாடு பிரமாதமாக இருக்குது.
ஆ ஆ
இந்த ஏரியாவில் நல்ல நல்ல ரெஸ்டாரண்ட்.
கடலைக்கறியும்
ஆ
நான் பிரெட்டும் சம்பலும் சூப்பராக இருக்கு.
ஆ ஓகே.
ரொட்டியும் சம்பலும் சூப்பர்.
ஆ
எல்லா சாப்பாடும் ஸ்ரீலங்கால சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
ஓகே, நன்றியா, உங்கள் கருத்துக்கு நன்றி எல்லாத்துக்குமே.
என்னென்ன இது இப்போ இருக்குது?
எல்லாம் சீ ஃபுட் எல்லாம் இருக்குது ஆல்மோஸ்ட் வித்தவுட் ஃபிஷ்.
எல்லா கடல் உணவு வகையிலும் இருக்கும்.
இல்லை, ஐயா தந்தார் ஃப்ரீ.
இப்போ எங்களுக்கு ஸ்பெஷலாக தந்திருக்கிறீங்க.
ஐயா ஸ்பெஷலாக செஞ்சு தந்திருக்காரு.
வந்து உங்களோட ஓகே, நன்றி ஐயாவுக்கு.
ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல்?
மீடியா உங்க மாமா மாமாவா ஐயா இன்டர்வியூ தான் போகுது அது.
புதுசாக புதுசாக இதை பற்றி சொல்லுங்களேன் அண்ணா, இதை பற்றி சொல்லுங்க.
சொல்லுங்க.
இப்போ வச்சுட்டு
பர்டிகுலர்.
அவன் எடுக்க சொன்னான்னு செய்யறானோ தெரியல, எடுத்தானோ தெரியல.
சொல்லுங்க.
இது எங்களோட புதிய வரவு.
எடுக்கல தான் நல்லா இருக்கு.
புதிய வரவா?
புதிய வரவு. இது ஸ்பெஷல். இது இப்போ நாங்கள் ஆஃபர் போட்டு கொண்டு இருக்கிறோம். இதை கணக்கில் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
இதில் மீன் இருக்குது, முழு மீன் இருக்குது, தந்தூரி சிக்கன் இருக்குது, அதோட மற்றது
ஆ ஆ ஆ
ஜம்புலிங்க இது.
ஃப்ரைட் ரைஸ் இருக்குது. மற்றது 4 பேர் என்றால் 4 பேர் 5 பேர் சாப்பிடலாம். 4 ஆம்லேட் போடுறோம். நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஓகே ஓகே. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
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 இது இந்த கடைக்கு நீங்கள் புதுசாக திறந்துருக்கு. இந்த கடை என்ன புதுசாக திறந்துருக்கு?
ஆமாம்.
டெய்லி வாரீங்களா இல்லை அண்டே தானே முதல் முதலாக வாரீங்க?
இல்லை, நான் பழைய பிரான்ச்சுக்கு நாங்கள் ஒரு வளமையான கஸ்டமர்ஸ்.
ஆ
ஓப்பனிங் இங்கே இந்த ஓப்பனிங்கு தான் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டாக ஓப்பனிங் வந்துட்டு இது
ஆ
எங்களுக்கு சொல்லி கூப்பிட்ட அப்படி ஷவல் போட போகிறோம், வந்து ஒரு ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ ஆ
எங்களை ஐயாவும் சரி நிஷாந்தன் அண்ணாவும் சரி எல்லாம் சொன்னவ. அப்போ அதுக்காக வேண்டி அன்றைக்கி டைம் கிடைக்கல. இப்போ இன்றைக்கு தான் டைம் கிடைச்சது. அப்போ வந்திருக்கோம், ட்ரை பண்ணி பார்ப்போம் வந்து.
ஆ ம்
ஸோ அதான் இன்றைக்கு வந்திருக்கோம்.
ஓகே.
ஹோப்ஃபுல்லி நல்லா இருக்கு. முன் நம்ம பார்க்கவே ஆசையாக இருக்குது, சாப்பிட பார்க்கவே ஆசையாக இருக்குது, சாப்பிடணும் வந்து.
அதில் பார்க்க அது தெரியுது, அனைத்தும் நல்லா இருக்கும்.
யா.
ஓகே, உண்மையில் ஒரு ஓகே, நன்றி.
நன்றி.
கடையை என்ற சுத்த பத்தங்களை தீர்மானிக்கிறதோ ஒரு ஆங்கிலத்தில் சொல்கிற புறணை ஆதீங்கோ இதுகள்லாம் அந்த கடைன்ற இதை தீர்மானிக்கிறது. பாருங்கள் எப்படி ஒரு சுத்த பத்தமாக அந்த இடங்கள் இருக்காண்டு. ஓகே டாசண்ண எல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது எல்லாம். அந்த க்ரீன் கலருக்கு பச்சை எல்லாத்தையும் கொடுத்துருக்குறீங்க. உண்மையில் நீங்கள் உண்மையில் நின்று முன்னு நின்று நல்லா சேவை செய்தீங்கள்.
நன்றி நன்றி.
உங்களுக்கு நாங்கள்லாம் நன்றி சொல்ல வேணும் உலங்கா.
Thank you, thank you so much.
Okay, உங்களோட சேர்ந்த அவரோட உங்களோட தொழிலும் அவரோட சேர்ந்த ஒத்துழைப்பும் தொடர வேணும் என்று இந்த இடத்த உங்களையும் நான் பாராட்டுன்றேன்.
Thank you. நன்றி நன்றி. Thank you so much. நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகே அண்ணா. ஆரம்பத்தில் நான் உங்களை பார்த்துட்டு நான் ஒருவேளை எங்களோட இதுதான மொழி அல்ல, ஸ்ரீலங்கன் தான் தமிழா?
ஸ்ரீலங்கன் தான் நான். தமிழ் தான் ஸ்ரீலங்கன்.
உண்மையில் நான் கண்டுட்டு வேறு நாட்டுக்காரரோ அதை ஒன்று ஒரு மனதுக்கு ஒரு இது இருந்தது. புறா புறா தான் கதை கேட்க கொஞ்சம் தமிழ் கிட்ட கிட்ட வரைக்கும் உங்களோட கொஞ்சம் பழக இருந்தது. நல்லா செய்தீங்க உங்களோட சேவை.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகே, மீண்டும் சந்திப்போமே.
சந்திப்போம். Thank you, ரொம்ப நன்றி.
Okay okay, bye. Okay. உண்மையில் உங்களோட இது ரெண்டாவது கடை.
சரி, ரெண்டாவது கடை உங்களோட தொழிலும் வளர்ச்சியும் மேலும் மேலும் வளர வேணும் என்று இந்த இடத்தை உங்களுக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மற்றது வந்து இவரை திடீரென்று தான் நான் சந்திச்சேன்னா, இந்த இப்படி சாப்பாடு ஓடர் மகன்ற ஒரு நிகழ்வுக்காக சாப்பாடு கொடுக்க வந்த இடத்த ஊர் பெயர் விசாரிக்கும் போது தான் அறிஞ்சு கொண்டேன்.
Thank you.
என்னோடு சேர்ந்து என் துணைவியாரோடு சேர்ந்து படித்த ஒரு நண்பன், நீண்ட கால ஒரு நண்பனை சந்திச்சிருக்கேன் இந்த இடத்த. நாங்கள் இருவரும் வந்து சுழிபுரம் வடக்கு ஆறுமுக வித்தியாலயத்தில் ஒன்றாக படித்த நண்பர்கள். Okay okay okay.
வணக்கம் யாவருக்கும். எனது வலையொலி உங்களை மகிழ்வித்திருந்தால் நீங்கள் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை தரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.